Hi friends, welcome back to Lakshika Ganesh kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சமையல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கார்டனையும் கொஞ்சம் பார்த்துட்டு போகலாமா? வாங்க நம்ம சமையல் வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மிளகா வந்து காய வைக்கக்குள்ளே இருக்கிற இதெல்லாம் அதை இந்தமாரி போட்டு வச்சுருக்கேன். அதை பார்த்திங்கன்னா அழகாக நாற்று விட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நெட்டுடலாம். அப்புறம் வேஸ்ட்டாக இருக்கிற வெங்காயத்தையும் இந்தமாதிரி நெட்டு விட்ருக்கேன். சூப்பராக கிளம்பிடுச்சு பாருங்கள். இதை நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தோம்னா விறகடுப்பில் நம்ம சட்டியில் பருப்பு வச்சுருக்கோம். அப்புறம் எல்லா காயும் போட்டு இது வந்து சாம்பார் வைக்கல, நம்ம பொரித்த குழம்பு பொரிச்ச குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு கத்திரிக்காய் போட்டிருக்கேன், கொத்தவரக்காய் போட்டிருக்கேன், புடலங்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன், முருங்கைக்காய் போட்டிருக்கேன், தக்காளி பழம், அப்புறம் சின்ன வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். இதாங்க இது. இந்த பருப்பு வெந்தோடனே இந்த காயை நம்ம அதில் போட்டுடலாம். இது வந்து இன்றைக்கி பண்ண போகிறது பொரிச்ச குழம்புங்க. இப்போ பார்த்தோம்னா பருப்பு நமக்கு ஓரளவு வெந்திருக்கு. காயும் வேகணும்ல, அதனால் காயெல்லாம் அலசி டேரெக்டாக போட்டுக்க முடியும். கிராமத்துலலாம் ஒரு இந்த மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க. நம்ம டவுனில் தான் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா வதக்குவோம். அந்த மாதிரியும் செய்யலாம். இந்த மாதிரி ரொம்ப ஈஸி ரெசிபி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். புகை அடிக்கிறதுனால என்னால் பேசவே முடியலைங்க. இந்த பொரிச்ச குழம்புக்கு வந்து புளி நம்ம ஊற்றக்கூடாது. இந்த காய் வெந்த பிறகு தேங்காவும் பெருஞ்சீரகமும் ரொம்ப அரைச்சி போடணும். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் காய் வந்த பிறகு மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய் வெந்துக்கிட்டு இப்போ தாங்க காய் போட்டிருக்கேன். ஆனாலும் இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, மிளகாப்பொடி, உப்பு, மல்லித்தூள் எல்லாம் உங்களோட விருப்பப்படி உள்ள தூளே நீங்கள் போட்டுக்கலாம். வீட்டில் எப்படி சாம்பார் வைப்பீங்களோ அதை நான் இதில் போடுறேன். இப்போ கலக்கி விட்டுப்போம், காயும் வேகட்டும். இப்போ மூடியாச்சு. வாங்க நம்ம போய் தேங்காய் பறிச்சுட்டு வரலாம். தேங்காய் பறிச்சு கிடக்கு, அதை போய் நம்ம உரிப்போம். நம்ம தோட்டத்தோட அப்டேட் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தோட்டம் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டேன். காம்பவுண்ட் வால் போட்டிருக்கேன். இதோட இதுக்கு தனியாக கார்டன் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த இடத்துக்கிட்ட வந்து பூச்சி ஒர்க் செய்யணும். அந்த பூச்சி ஒர்க் செஞ்சால் தான் வெடிக்காது. அந்த என்னோடய கோழி கூண்டெல்லாம் இங்கே கொண்டு வந்து வந்து வந்துட்டாங்க. அப்புறம் இங்கே இருந்த செடி எல்லாம் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன் நான்.
இது வந்து பாக்கு செடி. இந்த மணி பிளான்ட் இந்த மரத்தில் ஏற்றுறதுக்காக வச்சுருக்கேன். ஏற்றினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிப்பேன். கனகா மரத்தெலாம் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டேங்க. இந்த இடம் வந்து பிரிச்சுட்டோம். இந்த சைடு ஃபுல்லாக வந்து காய்கறி போட்டுடலான்னு இருக்கேன். ஒரு ஒருத்தருக்கும் நான் சொல்கிறேன், ஆனால் போடவே மாட்டேன். இத்தனைக்கும் ஆள் வச்சு நல்லா உழுது கிழுது க்ளீனாக ஒரு இடம் வச்சுருக்கேன். பட் என் கோழி இருக்கிறதுனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ வந்து இந்த கொய்யா மரம் தான் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாவது இல்லையோ அணில் சாப்பிட்ருவோம். எல்லாம் இவ்வளோ பெருசு கீழே பாருங்கள் போட்டு கிடக்கும். எல்லாத்தையுமே சாப்பிட்ருவோம். மோஸ்ட்லி அவங்க சாப்பிட்ட மிச்சம் தான் நமக்கு. ஒரு பலா மரத்தை பற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இந்த காய் வேகிற வரைக்கும். இப்போ வந்து நாம் வந்து இந்த பலா மரம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி காயின்னே சொல்ல முடியல. ஒரு பழத்தில் நாலே நாலு ஃப்ரூட்டு தான் இருக்குது, பழம் தான் இருக்குது. அது வந்து சமைக்கிறதா என்னன்னு சொல்ல முடியல. தேங்காய் உளுந்ததெல்லாம் கொண்டு போய் கலெக்ஷன் வச்சுருக்காங்க, அங்கெல்லாம் உளுந்து கிடக்கு. அங்கெல்லாம் வேணாலும் போய் பார்த்துட்டு வரலாம். இங்கெல்லாம் காம்பவுண்ட் போடலைங்க, அந்த சைடு மட்டும் தான் நான் காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் அங்கே விழுந்ததெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து போடணும். ஆக்சுவலாக பாதி கூட எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும் நமக்கு. இந்த தேங்காய் உரித்து உடச்சி துருவி நம்ம அதில் போட்டோம்னா நம்ம சமையல் முடிஞ்சிடுச்சு. அதில் வந்து நம்ம கடுகு போட்டு தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. எப்படி கடுகும் போடலாம், வடகம் சொல்லுவோம்ல, அந்த வடகம் போட்டு தாளித்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு புளி ஊற்றக்கூடாது. இஞ்சி பூண்டு போட்டு தட்டி போடலாம். இல்லை பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் நம்ம போட்டோம்னா இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் உரிச்சிட்டு காமிக்கிறேன். தேங்காவை வந்து நான் துருவி எடுத்துட்டேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம மசாலா போட்டு அரைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காவும் பெருஞ்சீரகமும் போட்டுருங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்து அதில் போட போகிறோம். இப்போ நம்ம இந்த குழம்பு கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த தேங்காவை நம்ம ஊற்றிடலாம். இது கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் அலசி அதில் ஊற்றிடலாம். பாருங்கள், காயெல்லாம் வெந்திருக்கு. ரொம்ப தண்ணி திக்காக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது.
பொரிச்ச குழம்புக்கு நம்ம குருமா மாதிரி தான் வச்சுருக்கோம். ஆனால் இதுக்கு ஒரு ஃப்ளேவர் சேர்க்கறதுக்கு நான் ஒரு இலை போட போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா ரம்ப இலை. இந்த ரம்ப இலையை கொஞ்சம் போடலான்னு இருக்கேன். கொஞ்சோண்டு கழுவி போடுவோம். வாசனை கம்ம கம்மன்னு இருக்கும். இது ரொம்ப போடலாம், கொஞ்சம் இதை கழுவிட்டு போடுவோம். இலையை போட்டுருவோம். கிட்டத்தட்ட கறி குழம்பு மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கலை, அப்படியே போட போகிறேன். பாருங்க, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இல்லை பூண்டை தட்டி போட்டால் கூட ஓகே தான். பாருங்கள் எந்த அளவுக்கு காய் வெந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இல்லை கருவேப்பிலையும் போடலாம். இதை நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். இதுக்கு அந்த கறி வடகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்ச கறி வடகம். இது எங்கள் அத்தை எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. மூணே நாள், ஒரே நாள், மூணு நாள் கூட இல்லை, வெயில் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டு அப்படியே எண்ணெயெல்லாம் ஊற்றாம அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஒரு வருஷம் அப்படியே இன்ஸ்டண்ட்டாக தெறிக்க காய விட்டுடணும். இது யார் வேணாலும் செய்யலாம். இது நம்ம இதை கொண்டு போய் அங்கே ஊற்றிடலாம். ம் சுடுது பாருங்க, கம கமன்னு பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம என்ன வேணால் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. இது கிட்டத்தட்ட குழம்பு இந்த தால்ச்சா செய்கிறாங்களா அந்த ஸ்டைல் தான் இது. ஆனால் இதுக்கு புளி ஊற்றக்கூடாது, அதுக்கு புளி ஊற்றுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆஃப்டர்நூன் vlog எடுத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க, நான் அந்த பலாப்பழத்தை பற்றி நான் காமிக்கிறேன். இது பாருங்கள், இதுதான் அந்த பலா மரம். அந்த பலா மரத்தில் பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு, நிறைய பிஞ்சு விட்ருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய பழத்துலேயும் நாலே நாலு சொலை தான் இருக்கும். என்ன ரீசன்னு எனக்கு தெரியலைங்க. அது இது அந்த அந்த சமைக்கிற காயா அப்படின்னு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்க எனக்கு. பாருங்கள் கரும்பு.
ஆனால் இங்கே ஒரு பலா மரம் இருக்குது. ஆனால் இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா பழம் ஒரு இன்ச்சு விடாமல் பழம் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே தான் பெருத்திருக்கு. இது சூப்பராக இருக்குங்க இது. அப்புறம் கொய்யா மரத்துலேயும் நிறைய கொய்யா பழம் இருக்குது. ஆனால் காலையில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, காலையில் நிறைய கிளி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுதுங்க. அப்புறம் மாமரமும் இந்த வருஷம் நல்லா பூத்துருக்கு. நமக்கு வந்து நிறைய பூ வரும்போது நான் உங்களுக்கு காயெல்லாம் காய் வரும்போது நான் உங்களுக்கு இந்த அப்டேட்ஸ்லாம் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் காம்பவுண்ட் வால் போட்டுட்டேன்னு சொன்னேன்னே இப்படி தாங்க இருக்குது. இந்த இந்த கே சைடில் தாங்க எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு விதை போட்டு நம்ம வைக்கலான்னு நான் பிளானில் இருக்கேங்க. ஓகேங்க, இன்றைக்கி இந்த vlog-ஐ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.
Goodbye.
Video upload பண்ணி விட்டுட்டு வந்துட்டேன்.